வணக்கம். நம்ம இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் வளர்ச்சி ஊக்கி எவ்வாறு தயாரிப்பதை பற்றி பார்க்க பார்க்கலாம். அவற்றில் அனுபவம் உள்ள ஒரு இளம் விவசாயி அவருடைய அனுபவ கருத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். அது மட்டும் இல்லை, இவர் வந்து அமெரிக்கா போயிட்டு அவரோட ஐடி கம்பெனி ஜாப்பை விட்டுட்டு வந்து இயற்கை விவசாயம் செஞ்சுட்ருக்காரு. அவருடைய அனுபவ கருத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். ஐயா வணக்கங்க. ஐயா ஐயா இப்போ விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னு வச்சிங்களேன், இப்போ வந்து பயிர் செஞ்சுட்டாங்க.
வணக்கம் ஐயா.
இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வளர்ச்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே போயிட்டு ம மருந்துகளில் போட்டு வந்து அடிக்கிறாங்க.
ம்
அதுக்கு பதிலாக நம்ம இயற்கை முறையிலேயே செலவும் கம்மியாகணும், அதே அதில் பயிர் வளர்ச்சி நல்லா இருக்கணும்.
ம்
நம்ம என்ன பண்ணலாங்க?
ஓகே. இப்போ வளர்ச்சி அப்படிங்கிறது தான் வந்து என்ன அப்படின்னாக்கா, இப்போ வருமுன் காப்போம் தான். இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்போம் தான்.
ம்
வந்த பின்னால் வந்து எதுவுமே பெருசாக நம்ம பண்ண முடியாது, எல்லை மீறி போயிடும்.
பண்ண முடியாது. ம் ம்
அப்போது ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு படிநிலைகளில் ஒவ்வொரு விதமான வளர்ச்சிகள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விதை போட்டோம், முதல்ல என்ன வரும்? வேர் தான் ஃபார்ம் ஆகும். முதல்ல வேர் ஃபார்ம் ஆகும். அப்புறம் அந்த வேர் ஃபார்ம் ஆகுனது தான் அந்த தண்டு இலைகள் எல்லாமே வருது. அப்போ அடிப்படையில் என்ன வேணும் இந்த பயிருக்கு அப்படின்னாக்கா, தலைச்சத்து வேணும், ப்ளஸ் சாம்பல் சத்து வேணும். மணிச்சத்து அப்படிங்கிறது அதனுடைய இனப்பெருக்க காலத்தில் தான் தேவைப்படும்.
ம் தலைச்சத்தும் சாம்பல் சத்தும் ஃபஸ்ட்டு வேணும்.
அப்போ இந்த ரெண்டு சத்து முக்கியம். சாம்பல் சத்து சாம்பல் சத்து வேணும், முதல்ல வேணும்.
அதுக்கடுத்து மணிச்சத்து, மூணு சத்து
மணிச்சத்து வேணும், மூணு சத்து வேணும். அப்போது பயிர்களுக்கு வந்து இப்போ ச தலைச்சத்து, சாம்பல், மணிச்சத்து கொடுக்க ரசாயனத்தை தான் நாடக்கூடிய தேவை இருக்குது இன்றைக்கி இருக்குது.
இருக்குது. சூழ்நிலை படி தான் இருக்குது,
ஆமாம், இதில் என்ன ஒரு இடர்பாடு அப்படின்னா, நமக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் கிடைக்காது, சப்ளை டிமாண்ட் ஆகிடுது.
கிடைக்காது. ம் ம் விலை அதிகமாக இருக்குது,
இன்னொன்று விலை அதிகமாக இருக்குது. அப்போ விவசாயிகளோட லாபத்தை இது பங்கெடுத்துக்குது, பாதி பாதி பாதிக்குது.
பாதி பாதிக்குது இது. ம் ம்
இப்போ இயற்கையில் பண்ணலாம் அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, நிறைய மெத்தட்ஸ் இருந்தாலுமே எளிமையான தொழில்நுட்பங்கள்லாம் நம்ம மக்களுக்கு சொல் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதில் மீன் அமினோ அமிலம் மிக மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா, செலவில்லாத விவசாயத்தை நோக்கி போகும்போது அல்லது செலவு குறைந்த விவசாயத்தை நோக்கி போகும்போது இது கை கொடுக்கும். இப்போ இந்த மீன் அமினோ அமிலம் எப்படி பண்ணலாம் அப்படின்னாக்கா, மீன் கழிவுகள் நமக்கு சந்தைகளில் இலவசமாகவே கிடைக்குது.
ம்
அதை என்னென்னா காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே போய் கலெக்ட் பண்ணிக்கணும்.
காலையிலங்காட்டி. ம் ம்
ஆமாம், காலையில் என்ன அப்படின்னா லேட்டாக போகும்போது வெளியில் இருக்கக்கூடிய ஈக்கள் கொசுக்கள் அதில் முட்டைகள் வச்சுட்டு சேதமாக வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு இருக்குது.
அப்போ காலையில் நேரமாக போகும்போது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நமக்கு. அதே போல் இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, மீன் கழிவுகள், நாட்டு சர்க்கரை, அது இல்லாமல் ஒரு பேரல், மூடி உள்ள ஒரு பேரல், இறுக்கமான மூடி போடக்கூடிய ஒரு பேரல் வந்து தேவைப்படுது.
பேரல்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐந்து கிலோ மீன் கழிவு, இது நான் சொல்லக்கூடியது ஒரு ஏக்கருக்கு உண்டான அளவு, ஒரு ஏக்கருக்கு உண்டான அளவு.
ஏக்கருக்கு உண்டான ம்
ஐந்து கிலோ மீன் கழிவுகள் ப்ளஸ் ஐந்து கிலோ நாட்டு சர்க்கரை. இது செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி வாங்கினாலே போதுமானது நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை. ம்
ஏன்னா இப்போ கடைகளில் சந்தைகளில் பழைய ஸ்டாக் கிடைக்கும், அதுவே போதுமானது.
ம்
இப்போ என்ன பண்ணலாம், இதை கலெக்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு ஐந்து சமபாகமாக பிரிச்சுக்கணும்.
ம் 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 ம்
மெஷர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ கண்ணு பார்த்தா கை வந்து பிரிக்க போகுது. ஐந்து கூறுகளாக மீன் கழிவு பிரிச்சுங்க. அதே போல் ஐந்து கூறுகளாக நாட்டு சர்க்கரை பிரிச்சுக்கங்க.
நாட்டு சக்கரை.
இப்போ இந்த வாய் அகலமான அல்லது மூடியுள்ள இந்த பேரலில் என்ன பண்ணுங்க, முதல் போர்ஷன் ஆஃப் மீன் கழிவை போடுங்க.
ம்
அடுத்தது இந்த நாட்டு சர்க்கரை, இது சாண்ட்விச் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம்.
நாட்டு சக்கரை. ம் ம்
ஒரு அடுக்கு வந்து மீன் கழிவு, ஒரு அடுக்கு வந்து நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை.
இது இப்படி இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஐம்பது கிலோனாலும் ஈஸி நமக்கு, ஐநூறு கிலோனாலும் ஈஸி.
ம் ஈஸியாக பண்ணலாம். ம் ம்
இப்படி ஒன்று ஒன்றா அடிக்கும்போது சாண்ட்விச் மாதிரி வந்துடும்.
ம் ம்.
இப்போது நமக்கு குலுக்க வேணாம், கலக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம்.
ம்.
அதனுடைய வாயை டைட்டாக மூடி நிழல் பாங்கான இடத்துல வச்சிங்கன்னா போதும்.
டைட்டாக மூடி வச்சிடலாம். ம் ம்.
மூணாவது நாள் மெதுவாக அந்த மூடியை ஓப்பன் பண்ணுங்க, ஒரு கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கும், அது வெளியே வந்துடும்.
ம். ம். வெளியே வரணும். அந்த கேஸ் வந்து வெளியே வரணும்.
ஆமாம், வெளியே வரணும். ஏன்னா மீத்தேன் ஈத்தேன் இதெல்லாமே ஃபார்ம் ஆகும்.
ம்.
இப்போ வெளியே வந்துடுச்சு.
ம். ம்.
அகைன் இதை மூடி நிழலான இடத்துல வச்சுடுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் எதுவுமே டச் பண்ண வேணாம். இருபத்தைந்து நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அது மெச்சூர்டு ரெடியாக இருக்கும்.
ம். ரெடியாகிருக்கும். ம்.
ஆமாம், இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல இனிமையான வாசம் வந்து வரும்.
வாசம் வரும்.
ஆமாம், ஒரு பேட் ஸ்மெல் எதுவுமே வராது.
ம். ப்ளசன்ட் ஓடராக இருக்கும்.
ஆமாங்க, கிட்டத்தட்ட பஞ்சாமிர்தம் ஸ்மெல் அடிக்கும் உங்களுக்கு வந்துடும்.
ம். ம். அந்த ஆர்டர் வரும். ம்.
இப்போ இது தயாராகிடுச்சுன்னு எடுத்துக்கலாம்.
ம்.
ஒருவேளை நம்ம எக்ஸாக்டாக கணக்கு தெரியல, தப்பாக இருக்குது அப்படின்னா என்னென்னா மேலே வெண் வெண்மை நிற படிமங்கள் காணப்படும்.
ம். ஏதோ தப்பாயிருச்சுங்க, ஃபங்கஸ் மாதிரி. ம்.
ஆமாம், அதே போல் ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு வீச்சம் அடிக்கும்.
ம். ம்.
இது வீணுன்னு எடுத்து கொட்ட வேணாம்.
ம்.
இன்னும் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரையை அது மேலே ஆட் பண்ணிவிட்டு ஒரு குச்சினால கலக்கி விட்டு மூடிட்டிங்கன்னா அடுத்த ஏழு நாட்களுக்குள்ளே இது தயாராகிடும், ரெடி ஆகிடும்.
ரெடி ஆயிரும். ஓகே.
ஸோ இதில் வீண் எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
இந்த ஃபெர்மெண்டேஷனுக்கு தான் இருபத்தஞ்சி நாட்கள்.
ம்.
கோடை காலமாக இருந்தால் இருபத்தைந்து நாட்கள் போதுமானது. மழைக்காலங்களில் முப்பது நாட்கள் அல்லது முப்பத்தைந்து நாட்கள் எடுத்துக்கும்.
முப்பது நாளாக வச்சுக்கலாம். வச்சுக்கலாம்.
நமக்கு தெளிக்கக்கூடிய அளவு அல்லது பயன்படுத்தக்கூடிய அளவு அப்படிங்கும்போது நீர்வழி பாசனத்தில் ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டரு போதுமானது.
ம். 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 ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டரு.
ரெண்டு லிட்டர் தெளிப்பாக பயன்படுத்தும் போது ஒரு டேங்க்கு பன்னெண்டு லிட்டர் கொள்ளளவு உள்ள ஒரு டேங்க்குக்கு ஐநூறு மில்லி போதுமானது போதுமானது.
ம். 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 போதுமானது. ம். ம்.
அதே போல் நீர்வழி பாசனத்தில் மாதம் ஒரு முறை வயலுக்கு கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
விட்டுறலாம். ம்.
தெளிப்புக்கும் மாதம் ஒரு முறை தான் கொடுக்கணும்.
கொடுக்கணும். ம்.
ஐநூறு மில்லிக்கு மேல் போகும்போது பயிர்கள் கருகிவிடும் கருகிவிடும்.
கருகிரும். அது மிக முக்கியமானது தான்.
ஆமாம், மிக முக்கியமான பாயிண்ட்.
ம்.
ஒரு மாதத்துக்கு உள்ளே அடிச்சோமாக்க
ம்.
நீர்வழி பாசனத்தில் பதினைந்து நாட்கள் ஒரு தடவை கூட கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரிங்க
பட் தெளிப்பில் கொடுக்கும்போது பூச்சிகள் தாக்குதல் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா உடனே பயிர் வந்து பச்சை கட்டிக்கும், பூச்சிகளுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால் மாதம் ஒரு முறை அப்படிங்கும்போது சரியாக இருக்கும், போதுமானதாக இருக்கும்.
ம். ஓகே தான், போதுமானதாக இருக்கும். செலவு கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
மாதம் மாதம் ஒரு டைம் கொடுத்துடலாம். ம். ம். ம்.
இன்னொன்று, இந்த மீன் அமிலத்துக்கு எக்ஸ்பைரி கிடையாது கிடையாது.
எக்ஸ்பீரியே கிடையாது, எவ்வளோ நாள் வச்சுக்கலாம்.
நீங்கள் வடிகட்டி அந்த தேன் போல திரவத்தை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா
ம். ம். ஏன்னா வந்து வெகு விரைவாக பயன்படுத்துறது பெட்ரு. அதிக நாள் வச்சுருக்கும் போது கொஞ்சம் அந்த பாக்டீரியா ஆ ம்.
ஆமாம் நீர்த்து போக வாய்ப்பு உண்டு. இது என்னன்னா லிக்விட் நைட்ரஜன் அப்படின்னு சொல்லுவோம்.
நுண்ணுயிரி பெருக்கம் கொஞ்சம் குறையும் குறையும் இல்லையா? அதிக நாள் வச்சுருந்தோம்னாலுமே கூட பெருக்கம் குறையுதுன்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அதை பற்றிங்க
இல்லை, இது மீன் அமிலம் வந்து நுண்ணுயிரே இருக்காது.
இருக்காது.
ஆமாம், இது என்னன்னா ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சு, மெச்சூர்ட் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
மெயினாக இதில் என்ன இருக்கும் அப்படின்னாக்கா நுண்ணூட்ட சத்துக்களும் தலைச்சத்து, அபரிமிதமான தலைச்சத்து.
ம். ம். இல்லை.
ஆமாம், இதோட பேரே பார்த்தீங்கன்னா லிக்விட் நைட்ரஜன் தான்.
ம். ம்.
ஆமாம், எங்கெல்லாம் யூரியாவோட பயன்பாடு தேவை இருக்கோ அங்கே எல்லாமே இந்த மீன் அமினோ அமிலத்தை நம்ம பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம்.
லிக்யூடு நைட்ரஜன் தான். ம். ம். பயன்படுத்தலாம். யூரியாவுக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். ம்.
இப்போ சில பேர் சில விவசாயிகள் வந்து சைவம் சார்ந்து இருப்பாங்க, அவங்களால மீன் அமினோ அமிலம் பயன்படுத்த முடியாது அல்லது அருவருக்கத்தக்கதாக இருக்கலாம்.
ம். ம். பயன்படுத்த முடியாது. ம். ம்.
அப்போ அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடியது என்னதுன்னா இனிப்பு பூசணி, பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மீனுக்கு பதிலாக பரங்கிக்காய், இனிப்பு பூசணி.
ம். ம். ஆமாம். இனிப்பு பூசணி பரங்கிக்காயை பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், அது கூட நாட்டு சக்கரை.
ம். நாட்டு சக்கரை. இதே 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 ப்ராசஸ் தான்.
இது சைவ மீன் அமிலம்.
ம்.
ஆமாம், இது பேர் சைவ மீன் அமினோ அமிலம்னு சொல்லுவோம்.
ம். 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 ஓஹோ. சைவம் அசைவம்.
அசைவம், ஆமாம், வெஜ் நான்வெஜ்
சார் அந்த வேலையை இது செய்யுதுங்களா?
ம். ம்.
ஈக்குவல்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரே வேலையை தான் செய்யும்.
ஒரே வேலையை தான் செய்யுது.
ரெண்டும் ஒரே வேலையை தான் செய்யும் உங்களுக்கு.
ம் ம். அதே முப்பது நாள் வச்சுருக்கலாம்.
அது எவ்வளோ சார் அளவு எடுத்துக்கணும்?
அதே தான் ஐந்து கிலோ இனிப்பு பரங்கிக்காய் அப்படின்னா ஐந்து கிலோ நாட்டு சர்க்கரை
அது
நாட்டு சக்கரை.
சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதை நொதிக்க வைத்து இது போல் பண்ணலாம்.
ம் ம்.
ஸோ ரெண்டு இப்போ நமக்கு கிடைச்சிடுச்சு, Veg and non veg மீன் மீன் அப்படின்னு கிடைச்சி.
போட்டுக்கலாம். ம் ம். non veg. ம். இதை தவிர வேறு வளர்ச்சி வைக்கிங்க.
இதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா கடலை பிண்ணாக்கரைசல்னு சொல்லுவோம்.
ம் ம்
இப்போ இது என்ன அப்படின்னா அவ்வளோ தலைச்சத்தை உடனே ம மண்ணுக்கு கொடுக்கும்.
ம். மண்ணை கொடுத்து.
இது தெளிப்புக்கு பயன்படாது, நீர்வழி பாசனத்துக்கு பயன்படும் மெயினாக.
ம். மெயினாக நீர்வழிக்கு.
ஆமாம், தோட்டக்கால் பயிர்கள் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்க பயன்படுத்தலாம்.
ம். பயன்படுத்திக்கலாம்.
அல்லது நெல் விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க பயன்படுத்தலாம்.
ம் ம்.
கரும்பு விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
ஆனால் சொட்டு நீரில் இது கொடுக்க முடியாது.
ம் ம். கடலை புண்ணாக்கு எத்தனை கிலோ எடுத்துக்கலாம் ஒரு ஏக்கராவுக்கு?
வாய்க்கால் பாச ஒரு ஏக்கருக்கு ஐந்து கிலோ கடல பிண்ணாக்கு, ஆமாம், ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை,
ஐந்து கிலோ போதும். ம். ஐந்து கிலோ கடலை புண்ணாக்கு, ஒரு கிலோ நாட்டு சக்கரை.
ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, நூற்றி எண்பது லிட்டர் தண்ணி தண்ணீர்.
ம். நூற்றி எண்பது லிட்டர் தண்ணி, இரநூறு லிட்டருக்கு மேக்கப் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கிட்டத்தட்ட.
ம்
இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ கடல பிண்ணாக்கு என்னென்னா முதல் நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிடணும்.
ம். ஊற வச்சிடணும்.
காலையில் பார்த்தீங்கன்னா பொச பொச பொசன்னு வந்துடும்.
ம்
இப்போ இதை எடுத்து பேரல் தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிடலாம்.
ம். போட்டுட்டு.
வாய்ப்பகுதியை துணியால் கட்டிட்டு காலை மாலை கலக்கி விடணும்.
ம் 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 ம்.
கிளாக் வைஸ் கடிகார முள் திசையில் கலக்கி விடணும். நிழலான இடத்துல தான் வைக்கணும்.
எதையுமே இந்த ப்ராசஸ் எல்லாமே நிழல்பாங்கான இடத்துல சூரிய ஒளி டைரெக்டாக படாத இடத்துல வச்சுருக்கணும்.
ஆமாம், படாத இடத்துல தான் பண்ணணும்.
அதே மாதிரி மழை பெஞ்சாலும் கீழே உள்ளே உழுவாத அதை மூடி நல்லா வச்சுருக்கணும்.
மூடி மூடாக்கு போட்டு வச்சுக்கணும்.
அந்த அந்த இது மூடி மூடுறதுக்கு அதுக்கு தான் அந்த கொசுலாம் வந்து முட்டைட்டுறோம் இல்லையா, அதுக்கு தான் நம்ம சொல்கிறது மெயினாக.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் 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 ம்.
இது ஏர்டைட்டாக மூடக்கூடாது, வாய்ப்பூட்டுன்னு சொல்லுவோம், அல்லது வேடு கட்டுதல் அப்படின்னு சொல்லுவோம்.
எல்லாம் காட்டன் கிளாத்து இந்த மாதிரி போடலாம் இல்லைங்களா ஐயா?
போடலாம், துணியினால் கட்டிட்டு வைக்கணும்.
ம் ம் ம்.
இப்போ ஐந்து நாட்களில் தயாராகிடும் இது.
இந்த ஐந்து நாளே போதும்.
ஆமாம், இது ஐந்து நாட்களில் போதும்.
அது முப்பது நாள்னா அது ஐந்து நாள் தான். ம்.
எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் பயன் பயன்படுத்திடணும்.
பத்து நாளில் பயன்படுத்திடணும் அதை. ம் ம்.
இது வா நீர் பாசனத்தில் அப்படியே கலந்து விட்டுடலாம்.
நீர் பாசனம் தான் மெயின், தெளிப்பாசனத்துக்கு வேண்டாம் இல்லையா?
தெளிப்பு வேண்டாம். இது இதில் கவனிக்க தகுந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை விடத்துக்கு முன்னால் வயல் வந்து களை எடுத்து இருக்கணும்.
ம் ம். களை எடுத்துருக்கணும்.
ஆமாம், இல்லைன்னா களை வந்து
இல்லை களை நல்லா வந்து மூடிடும்.
களை நிறையா வந்துடும்.
வேகமாக வந்துடும்.
ம் ம்
அப்போ களை எடுத்த பிறகு தான் கடலப்பிண்ணாக்கு கரைசல் பயன்படுத்தணும் பயன்படுத்தணும்.
ம். பயன்படுத்தணும். பரவாயில்லைங்க. விவசாயிகள் வந்து இப்போ நிறைய எல்லா இடத்துலையும் செலவு செலவு.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் அந்த மாசு நம்ம சுற்றுப்புற சூழ்நிலையும் கெ கெடுது இல்லையா?
ம், கண்டிப்பாக
அதுக்கு பதிலாக இந்த மாதிரி எளிதாக நம்ம தெரிதான்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைவத்துக்குன்னு சொல்லிட்டீங்க, அசைவத்துக்குன்னு சொல்லிட்டீங்க.
நான் செய்யறதுக்கு சொல்லியாச்சு.
கடலை பிண்ணாக்கு எல்லாம் இருக்கக்கூடிய ஒன்று தான். அது நம்ம ஈஸியாக பயனிட முடியும். இது வந்து மாதத்துக்கு ஒரு டைம் விடலாம் இல்லைங்க. எல்லா பயிருக்குமே இந்த மாதிரி விட்டோம் அப்படின்னா அந்த மண் நல்லா வளமாக நல்லா இருக்கும் இல்லையா?
மாதம் ஒரு தடவை மண் வளம் மேம்படும், நல்லா மேம்படும்.
உங்களுடைய அனுபவத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. எனவே அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
ஐயா தண்ணி.